Hi hello all, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வித்தியாசமான பழத்தை பற்றி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்ன பழம் அப்படின்னா, அட நம்ம நார்த்தங்காய் தானுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இது நார்த்தங்காய் இல்லைங்க. இது என்ன பழம் அப்படின்னா, இந்த பழத்தை பேரை கேட்டாலே நமக்கு சிரிப்பு வந்துடும். அது என்ன பேர் அப்படின்னா Bablimass பழம். இந்த Bablimass பழம் பார்த்தீங்கன்னா நல்லா குண்டாக இருக்கிறதுனால இதுக்கு பேர் Bablimass பழம்னு வச்சுருக்கிறாங்க. இதோட ஆரிஜின் எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளோட கர்நாடகாவில் தான் இதோட விளைச்சல் இருக்குதுங்க. citrus பழ வகைகளே ரொம்ப அதிகமான vitamin c சத்து கொண்ட பழம் அப்படின்னா இந்த Bablimass பழம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சியும் விட்டமின் இயும் ரொம்பவே நிறைஞ்சிருக்குது. vitamin a நமக்கு கண்ணுக்கு ரொம்ப நல்லது. கண்ணு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, மஞ்சக்காமால ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதே போல் ரத்த சோகை, நமக்கு வந்து பித்தம் இருக்கிறவங்க வந்து இந்த பழத்தை சாப்பிட்டா வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுபோல் நமக்கு சளி இருந்துச்சுன்னா நம்ம இந்த பழத்தை சாப்பிடக்கூடாது. இந்த பழத்தில் வந்து ரொம்பவே குளிர்ச்சி வந்து அதிகமாக இருக்குது. ஸோ உடல் சூடு இருக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. வெயில் காலத்தில் வந்து இந்த பழம் கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி ஜூஸ் போட்டு குடிச்சா நமக்கு பித்த ப்ராப்ளம் இதெல்லாமே சரியாகும். இந்த பழம் பார்த்தீங்கன்னா நம்மளோட லெமன், ஆரஞ்சு, சாத்துக்குடி வகையை சேர்ந்தது தான் இந்த Bablimass பழம். இதோட தோல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே திக்காக இருக்கும். நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். பாருங்க, நான் கட் பண்ணிட்டேன் இந்த பழத்தை. நம்மளோட சாத்துக்குடி பழம் இருக்குது இல்லையா, அதோட தொல்லி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது என்ன கலர் பார்த்தீங்கன்னா உள்ளார வந்து பிங்க் கலரும் ஒயிட் கலரும் கலந்துருக்கும். இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவையும் புளிப்பு சுவையும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த பழம் உங்களுக்கு எங்கேயாவது கிடச்சிச்சின்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Bye bye friends.